Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷத்தில் ராகினி வேறு லெவலில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. அங்கே ராகினி இருக்கிற சந்தோஷத்தை பார்த்ததுமே உடனே காவேரி என்னாச்சு இவளுக்கு, எப்பவுமே இல்லாத மாதிரி இல்லை இப்போ இவ சந்தோஷமாக இருக்கா, என்ன விஷயன்றது தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க காவேரி. அப்போ வராங்க ராகினி. ராகினி வந்து என்ன காவேரி, நேற்று முழுக்க வேற லெவலில் சந்தோஷமாக ரொம்பவே கொண்டாட்டமாக இருந்த போல, ஆனால் இனி உன்னால் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே நம்ம காவேரி என்னாச்சு உனக்கு, எதுக்காக உனக்கு மூளை இது ஏதாவது குழம்பி போச்சா, ஏதாவது பிளான் போட்டு அது சொதப்பல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் புலம்பிட்டு இருக்கியேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உனக்கு இப்போ புரியாது, புரிய வேண்டிய நேரத்தில் புரியும், ஆனால் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுட்டு இருக்க, நீ என் கூட வருவியான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகினிக்கு சொன்னதும் காவேரி வந்து என்னாலெல்லாம் வர முடியாது, நீ கூப்பிட்டா நான் வந்துடுவேன்றாங்க. நீ கண்டிப்பாக வரணும், ஏன்னா அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, நீ வந்தே ஆகணும் காவேரின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கூப்பிடுறாங்க. காவேரி என்னால வர முடியாது, நீ கூப்பிட்டா எனக்கு வரணுன்ற அவசியம் கூட கிடையாதுன்றாங்க. வெண்ணிலா விஜயோட எக்ஸ் லவர் அவங்கள பார்க்கணும்ல, அதுக்காகவாது வருவியான்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.